1950களுடைய தொடக்கத்தில் ஒரு ஹிந்தி கவிஞர் ஹிந்தி படத்துக்கு பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கும்போது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எதேர்ச்சியாக சந்திச்சு அந்த பாடலை பற்றி கேட்கிறாரு. அப்ப அந்த ஹிந்தி கவிஞர் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை கவிஞர் கண்ணதாசன் கிட்ட சொல்றாரு. அது அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது, மனதில் ஆழமா பதிஞ்சிருது. இதே மாதிரி ஒரு பாடலை எழுதணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சாரு. இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் ஆயிடுது. MS விஸ்வநாதன் அவர்கள் புகழடைகிறதுக்கு முன்னால ஆரம்ப காலத்துல இசையமைப்பாளர்கள்ட்ட உதவியாளராக இருக்கும்போது ஒரு நாள் சாந்தோம் பீச்சில் அதிகாலை நேரத்தில் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப அங்க இருந்த மீனவர்கள் அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்காக ஒரு மெல்லிசை பாடல் ஒன்று பாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது MS விஸ்வநாதன் அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இதே மாதிரி ஒரு பாடலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. இந்த சம்பவம் நடந்தும் பல ஆண்டுகள் ஆயிடுது. 1961ல பீம்சிங் ஒரு படம் எடுத்து அந்த படத்துக்கு ஒரு பாடல் வேணும் சுச்சுவேஷனை சொல்றாரு. உடனே கவிஞர் கண்ணதாசனுக்கு அந்த ஹிந்தி கவிஞர் சொன்ன அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வந்து அதை வச்சு ஒரு பாடல் எழுதான்னு முடிவு பண்ணிடுறாரு. MS விஸ்வநாதனுக்கும் அந்த மீனவர்கள் பாடின பாடல் ஞாபகம் வந்து அந்த மெட்டில் ஒரு பாடலை உருவாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாடலை உருவாக்குறாங்க. இப்படி ஒரு பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. இது என்ன பாடல், இது என்ன படம், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். 1953வது வருஷம் மாடர்ன் தேட்டர்ஸில் ஒரு பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அவர்களை கூப்பிடுறாங்க. மாடர்ன் தேட்டர்ஸ் ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய அதிபர் TR சுந்தரத்தை பற்றி எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா யாராக இருந்தாலும் நிற்க வச்சு தான் பேசுவார். அவ்வளவு கட்டன் ரேட்டானவர். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த வேலைக்கு இந்த சம்பளம் அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டார். என்கிட்ட வந்து தங்கி மாத சம்பளத்துக்கு தான் வேலை செய்யணும், வரீங்களா அப்படின்னு கேட்டு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு புகழுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் மேலே மட்டும் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தது. ஏன்னா இவருடைய கவியாற்றல் அவருக்கு தெரியும். அதனால கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எப்போ வராரோ அந்த பாடலுக்கு மட்டும் அவங்க வந்து எழுதுனா பணம் கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மாடர்ன் தேட்டர்ஸில் ஒரு உயர்வான இடத்துல கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இருந்தார். இப்போ ஒரு குறிப்பிட்ட படத்துக்கு பாடல் எழுதணும், தமிழ் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் அழைக்கப்படுறார். கண்ணதாசன் வரும்போது இந்த மாடர்ன் தேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் பல மொழி படங்கள் வந்து தயாராகிட்டு இருக்கும். அப்போ அங்கே ஒரு ஹிந்தி படம் ஒன்று எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஹிந்தி படத்துக்கு பாடல் எழுதுறதுக்காக புகழ்பெற்ற ஹிந்தி கவிஞர் பிரதீப் அப்படிங்கிறவர் வந்து இங்கே மாடர்ன் தேட்டர்ஸில் தங்கியிருக்கிறார். இவருக்கும் கண்ணதாசனுக்கும் ஓரளவுக்கு பரிச்சயம் உண்டு. இவர் தங்கியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னா பெரிய கவிஞர் இல்லையா, அது வந்து கவிஞர் கண்ணதாசன் வந்து ஆரம்ப காலகட்டம் ஒரு கவிஞராகவும் ஒரு வசனகர்த்தாவாகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்றதுக்காக கவிஞர் கண்ணதாசன் வந்து போராடிட்டு இருக்கிறார். இந்த பெரிய கவிஞரை போய் நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் வந்து சந்திக்கிறதுக்காக வரார். அப்போ அந்த ஹிந்தி படத்துக்கு இவர் வந்து பாட்டு எழுதிட்டு இருக்கிறார். உடனே இவரும் கவிஞர் தானே, ஆர்வத்தில் இது என்ன சுச்சுவேஷன், என்ன பாட்டு எழுதிட்டு இருக்கீங்க இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்டோன்னே கண்ணதாசன் இப்படி கேட்டோன்னா அவர் அந்த ஹிந்தி கவிஞர் அந்த ஹிந்தி பாட்டுக்கான சுச்சுவேஷனை விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஒருத்தன் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ளே வரான். அப்போ கலவரம் நடந்து அவனுடைய அம்மா அப்பா அக்கா தங்கை எல்லாருமே வந்து இறந்து போயிடறாங்க. பல துன்ப துயரங்களை சந்திக்கிறான். பல சுயநலக்காரர்கள் பல பிரச்சனை கொடுத்து கடைசியாக அவனை வந்து ஜெயிலுக்கே அனுப்பிடுறாங்க.
ஜெயிலில் இருந்து அவன் வெளியே வரும்போது இவனுடைய வாழ்க்கையே பறி போயிடுது. மனிதர்கள் எவ்வளவு மட்டமாக இந்த உலகத்தில் நடந்துக்கிறாங்க, எவ்வளவு சல்லித்தனமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு இவன் வந்து தெரிஞ்சுக்கிறான். உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அது வரைக்கும் தெய்வ நம்பிக்கையோடு இருந்தவன் அதுக்கப்புறம் நாஸ்திகனாக மாறிடுறான். அதாவது தெய்வ நம்பிக்கை இல்லாமல் போகிற அளவுக்கு அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடுது. அப்படி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல சோகமான சம்பவங்களை எல்லாம் அவன் நினச்சிக்கிட்டே போகும்போது அப்போ வரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி இந்த இந்தி படத்தில் வரக்கூடிய இந்த இந்தி பாடலுக்கான சிச்சுவேஷனை அந்த கவிஞர் பிரதீப் வந்து கவிஞர் கண்ணதாசன் விளக்கி சொல்றாரு. இந்த சிச்சுவேஷனை கேட்டோன்னா கவிஞர் கண்ணதாசனுக்கு ஆர்வம் தாங்கலை. ஆஹா, நல்ல சிச்சுவேஷனா இருக்கே, இதுக்கு வந்து என்ன பாட்டு வந்து இவர் எழுதுறாரு, அதாவது இந்த பல்லவியில இவர் எப்படி வந்து ஆரம்பிக்கிறாரு, என்ன பொருள் படுற மாதிரி இவர் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு இவருக்கு ஆர்வம். இது வந்து என்ன பாட்டு எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கேட்கிறாரு. கேட்டோன்னா அவர் எழுதி வைத்த அந்த 3 வரி ஹிந்தி பாடலை படிச்சு காமிக்கிறாரு இந்த ஹிந்தி கவிஞர் பிரதீப். அவர் சொன்ன அந்த வரிகள் என்ன அப்படின்னு சொன்னா, தேக்கு தேரே சன்சார் கி ஹாலத் கியா ஹோ கை பகவான் கித்னா பதல் கயா இன்சான் அப்படின்னு சொல்லி ஒரு 3 வரி சொல்லியிருக்காரு. இது ஹிந்தி பாடல் தானே, இதுக்கான அர்த்தம் வந்து கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்து புரியலை. ஆனால் இதை எப்படி வந்து ஆரம்பிக்கிறார், என்ன பொருளில் இந்த பல்லவி வந்து வருகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தினால இதுக்கு வந்து என்ன அர்த்தம், அதை நீங்களே கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கேட்கிறார். ஆனால் ஹிந்தி கவிஞர் பிரதீப் அவர்களுக்கு ஓரளவுக்கு தான் வந்து தமிழ் தெரியும். அவர் தனக்கு தெரிந்த தமிழில் இவர் எழுதின அந்த 3 வரி ஹிந்தி பாடலுக்கு உண்டான தமிழ் அர்த்தத்தை வந்து சொல்றார். அவர் அப்படி சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, கடவுளே நீ தானே இந்த உலகத்தை படைத்தாய், இந்த உலகத்துக்கு நீயே ஒரு முறை வந்து பார், இந்த மனிதன் எவ்வளவு மாறிவிட்டான் என்பது உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லி அந்த எழுதின அந்த 3 வரி இந்தி பாடலுக்கான அர்த்தத்தை வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு சொல்றார். இது கவிஞர் கண்ணதாசனுடைய மனதில் ரொம்ப ஆழமாக வந்து பதிஞ்சு போயிடுது. தனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி இந்த இந்தி கவிஞர் பிரதீப் எழுதினார் இல்லையா, இதே மாதிரி ஒரு பாடல் ஒன்று எழுதணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வந்து நினச்சிக்கிறாரு. இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் ஆனதற்கு பிறகு கூட இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதுறதுக்கான சூழல் வரவே இல்லை. ஆனால் 8 வருஷம் கழிச்சு 1961வது வருஷம் பீம்சிங் இயக்கிய ஒரு படத்துல இதே மாதிரி ஒரு பாடல் எழுதுறதுக்கான சூழல் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு வருகிறது. இப்படி கவிஞர் கண்ணதாசனுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்குது இல்லையா, ஆச்சரியமான முறையில வந்து பாத்தீங்கன்னா MS Viswanathan அவர்களுடைய வாழ்க்கையிலும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. அது வந்து அவர் வந்து புகழடையாத ஒரு காலகட்டம். அப்போ வந்து இசையமைப்பாளர்லாம் கிடையாது, ஒரு சில இசையமைப்பாளர்கள்ட்ட உதவியாளராக இருக்கார். அப்போ MS Viswanathan எங்கே தங்கியிருக்காருன்னா சாந்தோம் பீச்சுக்கு பக்கத்தில். ஒரு நாள் அதிகாலை வேளையில அந்த பீச்சு மணலில் நடந்து போயிட்டே இருந்திருக்காரு. அதாவது இருளும் வெளிச்சமும் கலந்த ஒரு அதிகாலை பொழுது மீனவர்கள்லாம் கடலுக்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ படகெல்லாம் தள்ளிட்டு வலையெல்லாம் கையில் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு அழகான மெல்லிசை பாடல் ஒன்றை பாடுகிறார்கள். இருளும் ஒளியும் கலந்த அந்த அதிகாலை குளிர் நிறைந்த ஒரு அற்புதமான நேரத்தில் அவர்கள் பாடிய அந்த மெல்லிசை பாடல் மயிலிறகாக வந்து MS விஸ்வநாதனுடைய மனதை வருடி கொடுக்கிறது. ஆகா, இந்த மீனவர்களிடத்துல இப்படி ஒரு அற்புதமான இசையா, ஒரு நல்ல மெல்லிசையா இருக்கே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வந்து நினைச்சுக்கிறார். இது நடந்து சில தினங்களுக்கு பிறகு எதேச்சா ராமமூர்த்தி அவர்களை கூட்டிட்டு ஒரு சினிமா பார்க்கலாம்னு சொல்லி ஒரு தேட்டருக்கு போறாரு. அங்கே படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் பாட்டு ஒன்று வைக்கிறாங்க. அதை படம் ஆரம்பிக்கிற முன்னாடி பாட்டு வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும் இல்லையா தேட்டரில், அதை வந்து கேட்குறாரு. இவங்க மீனவர்கள் பாடும்போது ஒரு பாட்டு ஒன்று கேட்டார் இல்லையா, மெலோடி பாட்டு, அதுவும் இந்த ஆங்கில பாடலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியா இருக்குது. எப்படி இதுக்கு ரெண்டும் வந்து ஒரே மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் வந்து மனசுல வந்து யோசிக்கிறார். அதாவது அந்த மீனவர்கள் பாடிய அந்த மெல்லிசை பாடலுக்கான அந்த டியூனை இந்த ஆங்கில பாடல் பாணியில வந்து பண்ணோம்னா ரொம்பவே நல்லா வரும். நம்ம ஒரு நாள் இசையமைப்பாளரானா இதை அடிப்படையாக வச்சு ஒரு பாட்டு ஒன்று பண்ணணும், இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல நினச்சிக்கிறாரு. ஆனால் அதற்கான வாய்ப்பும் அமையவே இல்லை. பல வருடங்கள் கழித்து 1961வது வருஷம் அதற்கான வாய்ப்பு ஒன்று அமையுது. 1961வது வருஷம் சந்திரபாபுவோட உட்காந்து கதை விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இயக்குனர் பீம்சிங்கிட்ட ஒரு படத்துடைய கதை சுருக்கத்தை சந்திரபாபு அவர்கள் சொல்றாரு. அதாவது இந்துவா ஒருத்தன் பிறந்து அவன் வந்து அம்மா அப்பாவை பிரிஞ்சு ஒரு இஸ்லாமியராக வளர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அவன் வந்து ஒரு கிறிஸ்தவ பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்றான். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கதையை சந்திரபாபு அவர்கள் சொல்றாரு. ஆரம்பத்தில் அவரே நடிக்கிற மாதிரி இருக்கு கதாநாயகனா. அதுக்கப்புறம் அதில் பிரச்சனையாகி அதை வந்து சிவாஜி கணேசன் அவர்களை கதாநாயகனாக வச்சு இந்த படத்தை வந்து பீம்சிங் அவர்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு பாடலுக்கான சுச்சுவேஷன் வருது. அதாவது சிவாஜி வந்து இப்படி மூன்று மதங்களை சார்ந்த ஒரு இடத்துல வந்து பயணிக்கிறதுனால அவருக்கு மனசுல என்ன எண்ணம் தோணுதுன்னா, எப்படி வந்து மனிதன் வந்து இப்படி பிரிஞ்சு போனான், ஏன் மனிதன் வந்து இப்படி ஜாதி மதம் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறான், ஏன் இந்த உலகம் இப்படி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி இந்த கதாநாயகன் சிவாஜி கணேசன் அவர்கள் அப்படியே பாடிக்கிட்டே போற மாதிரி ஒரு பாடல் வந்து இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுதணும். கம்போசிங் ரூமுக்கு கவிஞர் கண்ணதாசன், MSV எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ பீம்சிங் அவர்கள் இந்த சுச்சுவேஷனை கவிஞர் கண்ணதாசன் விளக்கி சொல்றாரு, இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொன்ன உடனே கவிஞர் கண்ணதாசனுக்கு அந்த பழைய சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஏதோ அந்த இந்தி கவிஞர் சொன்னார் இல்லையா, அதில் அவர் சொன்ன அந்த வார்த்தை என்ன, ஆண்டவா நீ தான் இந்த உலகத்தை படைச்ச, இப்போதைக்கு நீ மறுபடியும் வந்து பாரு, இந்த மனிதன் எவ்வளோ மாறிட்டான்னு உனக்கு புரியும் அப்படின்னு அவர் பாடல் ஒன்று சொன்னார் இல்லையா, அது ஞாபகத்துக்கு வருது. ஆகா, நம்ம எவ்வளவு நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தோம் இந்த மாதிரி ஒரு பாடல் எழுதணும்னு, அதற்கான வாய்ப்பு இப்போ வந்துருச்சுன்னு சொல்லி தன்னுடைய மனதில் இருந்த ஆசைகளை எல்லாம் கொட்டி ஒரு அற்புதமான பாடல் ஒன்றை எழுதி இப்போ அதை வந்து கம்போஸ் பண்ணுறதுக்காக MS விஸ்வநாதன்ட்ட வந்து கொடுத்துறாரு. இப்போ அந்த பாடல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா MS விஸ்வநாதனுடைய ஹார்மோனிய பெட்டி மேலே. இப்போ இவர் தான் வந்து கம்போசிங் மூடுக்கு மெது மெதுவாக வந்துகிட்டு இருக்காரு. இப்போ கம்போசிங்னா ஒரு 4-5 கருவிகளோட என்ன பண்ணுவாங்க, கம்போஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு தபேலா இருக்கும், MS Viswanathan ஹார்மோனியத்தோட இருப்பார், பக்கத்தில் ராமமூர்த்தி வயலினோட இருப்பார், ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் அந்த வாத்தியங்களை மெது மெதுவாக வாசிச்சு காமிச்சிட்டே இருக்காங்க. அங்கங்கே சத்தங்கள் கேட்குது, தகிட தகிட அப்படின்னு தபேலாலேருந்து ஒரு சத்தம் வருது, ராமமூர்த்தியோட வயலின்லேருந்து சின்னதாக ஒரு ஓசை வருது, ஒரு ஸ்ட்ரிங்ஸ் சத்தம் கேட்குது. மெதுவாக இவர் ஹார்மோனியத்தில் கை வச்சு வாசித்து அந்த மூடுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த பாடலை வாங்கி பார்த்த உடனே கொஞ்ச நேரம் அமைதியாயிராரு MS Viswanathan அவர்கள். ஏன்னா கவிஞர் கண்ணதாசன் எழுதி கொடுத்த அந்த பாடலை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு பழைய சம்பவங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பு கடற்கரைக்கு போயிருக்கும் போது மீனவர்கள் பாடினாங்க இல்லையா ஒரு மெல்லிசை பாடல், அதே மாதிரி ஒரு ஆங்கில பாடல் ஒன்று கேட்டார் இல்லையா, இது ரெண்டையும் கலந்து ஒரு பாட்டு பண்ணணும்னு இவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் இல்லையா, இப்போதான் இவருக்கு புரியுது, ஆகா அந்த பாட்டு நம்ம பண்ண நினைச்சோமே அதற்கான வாய்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் கொட்டி ஒரு டியூனை உருவாக்கி அந்த டியூன்ல இந்த பாடலை வந்து இசையமைக்க ஆரம்பிக்கிறார். இப்போ இதை வந்து மோகன ராகத்தில் கொண்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உற்சாகமாக MS விஸ்வநாதன் அவர்கள் இசையமைக்கிறார். அதாவது இப்படி ஒரு பாடலை வந்து நம்ம வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் பல வருஷமா நினைச்சார் இல்லையா, அந்த ஆசையும் இப்படி ஒரு பாடலை நம்ம வந்து இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி MS விஸ்வநாதன் நினைச்சார் இல்லையா, அந்த ஆசையும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்திலே ஒரு அற்புதமான பாடல் ஒன்று பிறக்கிறது. இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது. MS விஸ்வநாதன் அவர்கள் ரொம்ப ஆர்வமாக இந்த பாடலுக்கு இசையமைச்சார் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னால், விசில் சத்தத்தை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தியிருப்பாரு. குறிப்பாக சொல்லணும்னா அந்த விசில் சத்தம் ஒரு பக்கவாத்தியமாகவே இந்த பாடலில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான் மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் அப்படிங்கிற பாடல்.
மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான்.
உலகத்தில் இருக்கிற மனுஷங்கள்லாம் ஏன்டா ஜாதி மதம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்லவன் கவலைப்பட்டான்னா என்ன உணர்ச்சியோ அதான் பாடல். இந்த பாடலுக்கு சரணங்களை வந்து அற்புதமாக கவிஞர் கண்ணதாசன் வந்து எழுதியிருப்பாரு. அதில் ஒரு சரணத்தை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா மனிதன் வந்து உருவாக்கிய எல்லா விஷயங்களுக்கு பின்னாலேயும் வந்து மனிதன் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இன்னொரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பான். பறவையை பார்க்குறான், நம்மளாலையும் பறக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கிறான். மீனை பார்க்குறான், இதே மாதிரி நம்ம மிதக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறான். எதிரொலியை கேட்குறான், இதை வச்சு ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை உருவாக்குறான். ஆனால் மனிதன் வந்து மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி உருவாக்குனா இல்லையா, அதுக்கு ஆதாரமாக அவன் எதை பார்த்தான், டே எதை பார்த்தா இந்த பாழா போன மதத்தை உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்லவன் வேதனைப்பட்டா எப்படி இருக்கும், அந்த உணர்ச்சிகளுக்கு உருவம் கொடுக்குற மாதிரி கவிஞர் கண்ணதாசன் 4 வரிகளை போடுவார். பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான் மதம் தன்னை படைத்தான் அப்படின்னு 4 வரிகள் போடுறாரு. இது வந்த பாடல் வந்து சென்சாருக்கு போகுது. ஆனா எதனை கண்டான் மதம் தன்னை படைத்தான் அப்படிங்கிற அந்த வரிகள் மத உணர்ச்சிக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி சென்சார்ல வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. உடனே கவிஞர் கண்ணதாசன் இந்த பாடலை மாத்தி கொடுக்க சொல்லி சொல்றாங்க இந்த குறிப்பிட்ட சரணத்தை. உடனே கவிஞர் கண்ணதாசன் இப்படி மாத்துறாரு, எதனை கண்டான் பணம் தன்னை படைத்தான் அப்படின்னு சொல்லி இந்த வரிகளை மாத்தி கொடுக்கிறாரு கவிஞர். இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி, ஏற்ற தாழ்வுகள் மனிதனின் ஜாதி, பாரில் இயற்கை படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் பிரித்து விட்டானே அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தினுடைய போக்கை நினைத்து ஒரு நல்லவன் பாடுற மாதிரி ஒரு அற்புதமான உணர்ச்சியான பாடலை இந்த மாதிரி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி முடிச்சாரு. எதேச்சா MS விஸ்வநாதன் ஒரு கடற்கரையில சாந்தோம் பீச்சில் நடந்து போறாரு. அப்ப மீனவர்கள் பாடுறாங்க ஒரு பாடலை. இதே மாதிரி ஒரு பாடலை நம்ம வந்து இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பல ஆண்டுகள் காத்திருந்ததும், ஒரு இந்தி கவிஞர் எதேர்ச்சியாக சொன்ன ஒரு வார்த்தை கவிஞர் கண்ணதாசனுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. இதே மாதிரி ஒரு பாடலை நம்ம வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் காத்திருந்ததும் இவங்க ரெண்டு பேர் ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சு இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பாடலை உருவாக்கி அப்படி ஒரு பாடல் ஒன்று பிறந்தது அப்படிங்கிறதும் ஆச்சரியமான விஷயங்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதுதாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த ஒரு பாடல் பிறந்த கதையை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.